நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா 2 மணிக்கு எழுந்திருக்கலாம், 1 மணிக்கு எழுந்திருக்கலாம், எல்லாம் ஒன்று தான். 5 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கும் அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன்னா அதிகாலை நேரங்கிறது ரொம்ப முக்கியமான நேரம், அற்புதமான நேரம். நீங்கள் படிக்கிற ஒருவராக இருந்தால் அல்லது உங்கள் வேலை, உங்கள் லட்சியத்தை நோக்கி போகிறதா இருந்தால் இந்த அதிகாலை நேரத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தாமல் 6 மணிக்கு எழுந்திரிச்சு பெருசாக சாதிக்க முடியாது. சாதிக்கணும்னா அந்த அதிகாலை நேரத்தை பயன்படுத்தணும். காலையில் அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 6 மணிக்குள்ளே இந்த நேரத்தை, இந்த 4 மணி நேரத்தை நம்ம பயன்படுத்தணும். அதன் பிறகு கூட நீங்கள் தூங்கலாம். ஒரு 6 மணிக்கு நீங்கள் தூங்கலாம். தூங்கி 8 மணி வரைக்கும் தூங்கலாம். ஒரு 2 மணி நேரம் நீங்கள் தூங்கலாம். தூக்கம் போயிடுமே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டீங்கன்னா 6 மணிலேருந்து அதுக்கப்புறம் 2 மணி ஒரு 8 மணி வரைக்கும் தூங்கலாம். அப்போ அந்த அதிகாலை நேரங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ அதை பயன்படுத்தணும். எல்லாருக்கும் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அப்படி இருக்கும்போது அது எப்படி எழுந்திருக்கணும் அப்படின்னா, அதில் வந்து நீங்கள் 2 மணிக்கு எழுந்திருக்கிறதுக்கும் 5 மணிக்கு எழுந்திருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாம் ஒன்று தான். கஷ்டமான விஷயம், எல்லாமே கஷ்டம்தான். 5 மணிக்கு எழுந்தாலும் கஷ்டம்தான், 2 மணிக்கு எழுந்தாலும் கஷ்டம்தான். ஆனால் 2 மணிக்கு எழுந்திருக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம் மாதிரி நமக்கு தெரியும். இது எல்லாமே நாம் அதை பற்றின பயம்தான் அது காரணமாக இருக்குது. அது முடியாது, அது தூக்கத்தில் அதிகாலை எழுந்திருக்க கஷ்டம். இதை பற்றி நம்ம வந்து ரொம்ப மிகையாக நினச்சி வச்சுருக்கோம், பயமுறுத்தி வச்சுருக்கோம். நம்மளே நாம் பயம் ஒரு பயமான சிந்தனையை, கருத்தை நம்ம பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அதை நாம் எப்படி வந்து பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறது தான். தூக்கம் கெட்டு போயிடுமே அப்போ அப்படின்னு. அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன், காலைல 6 மணிக்கு மேலே நீங்கள் தூங்குங்க. 6 மணிக்கு மேலே ஒரு 8 மணி வரைக்கும் தூங்குங்க. உங்கள் உடலுக்கு தேவையான தூக்கம் கிடச்சிரும். சமாதானம், ஒரு உடம்பு கூட சமாதானம் அடையும். பரவாயில்ல, அப்போ தூங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது, தூக்கத்தை ஒன்றும் நம்ம கெடுத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை நேரமும் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம தூக்கத்துலேருந்து, அதிகாலை தூக்கத்துலேருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 2 மணிக்கு அலாரம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 2 மணிக்கு அலாரம் வச்ச உடனே உடனே உங்கள் மனசு, உடம்பு என்ன பண்ணும், முடியாதுன்னு தான் சொல்லும். ஏன்னா அவ்வளோ தூக்கம் டக்குன்னு அப்படி முழிச்சிக்காது. ஏன்னா நீங்கள் தூக்கம் என்கிற ஒரு வேலையில் ஈடுபட்டுட்டு இருக்கீங்க. எப்படி நீங்கள் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு உங்களால் தூங்க முடியுமா? கண்ணை வேணால் மூடலாமே தவிர டக்குன்னு உங்களுக்கு தூக்கம் வருமா? வராது. நல்லா உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. 6 மணி, இப்போ உதாரணத்துக்கு காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க. 5 மணிக்கு படுத்து தூங்கிடுவீங்களா? தூங்க முடியாதுல்ல. அப்போ படிப்படியாக தான் அந்த தூக்கம் வரும். படிப்படியாக தான் படுத்து அதெல்லாம் படுக்கணும். அப்படி தூங்கணும்னு நினச்சா படுக்கணும், படுத்து கண்ணை மூடணும். கொடுத்து ரொம்ப நேரம் ஆகும். நம்ம மனசும் வரணும், தூங்கணுங்கிற அந்த மனசு வரணும். அப்படி நிறைய விஷயம் படிப்படியாக தான். அதுபோல் தான் நீ நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா டக்குன்னு உங்களால் முழிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்திரிச்சு உட்காரணும். 2 மணிக்கு என்ன பண்ணணும்? அப்படியே லைட்டா உள்ளுக்குள்ள முழிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. உள்ளுக்குள்ள கொஞ்ச நேரம் அப்படியே முழிங்க. டக்குன்னு அதுக்கப்புறம் கண்ண திறந்து வச்சுட்டு, நீங்க படுத்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதுலேருந்து ஃபர்ஸ்ட்டு எழுந்துருங்க. எழுந்து வெளியில வந்துருங்க. வெளியில வெளியில உங்க வீட்டுக்கு வெளியில அல்லது கொஞ்சம் ஒரு சேர்ல போய் உட்காந்துக்கோங்க. வேற ஒரு சூழ்நிலைக்கு போங்க. ஒரு திறந்த வெளிய நோக்கி போங்க. திறந்த வெளிக்கு போங்க. உங்க மொட்டை மாடிக்கு போங்க. போய் அப்படியே உட்காந்துருங்க. ஒரு 2 மணிக்கு எழுந்துட்டு, மொட்டை மாடியில போய் அப்படியே உட்காந்துருங்க. அப்படியே உட்காந்துட்டு, அந்த தூக்கம் படிப்படியா கண்ண முழிச்சுக்கிட்டே இருங்க. டக்குன்னு ஒரு வேலைய செய்யக்கூடாது. 2 மணிக்கு அலாரம் வச்சுட்டு டக்குன்னு எழுந்து உடனே புத்தகத்த எடுத்து படிக்கக்கூடாது. அது தப்பு அது. அது வந்து முடியவும் முடியாது. அது அதனால உடனே நம்ம உடனே தூக்கம் வந்தோடனே, ஐயோ! எனக்கு தூக்கம் வருதுன்னு தூங்கிருவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, போய் ஒரு மொட்டை மாடியில திறந்த வெளியில அப்படியே உட்காரணும். 2 மணிக்கு ஒரு சேர்ல அப்படியே உட்காந்துட்டு, அப்படியே பார்த்துட்டே இருக்கணும். திறந்த வெளிய பார்க்கும்போது நமக்கு இன்னும் ஒரு வித்தியாசமான சூழ்நிலை. நீங்க தூங்கும்போது படுக்கையில இருந்த சூழ்நிலைங்கிறது வந்து உங்களுக்கு தூக்கத்தையே தான் வரவழைக்கும். ஒரு புதுமையான ஒரு சூழ்நிலைக்கு போங்க. உங்க பால்கனி இருக்கா? அல்லது மொட்டை மாடி இருக்கா? அல்லது வீட்டுக்கு வெளியில முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கா? சேர போட்டு உட்காந்துட்டு அப்படியே யோசிங்க. அமைதியா யோசிங்க. ஆனா எக்காரணம் கொண்டும் இந்த டிவி, மொபைல் ஃபோன்லாம் பாத்துறக்கூடாது. ஏதாவது நீங்க ஒரு பாட புத்தகம் படிக்கிறதுக்காக தான் அதிகாலையில எழுந்திருக்கீங்க. அல்லது தொழில் சம்மந்தமா ஏதோ செய்யணுங்கிறதுக்காக தான் அதிகாலையில எழுந்திருக்கீங்க. அதுக்கு முரணா அந்த பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயத்த நீங்க அந்த மாதிரி அதிகாலையில பாத்துறக்கூடாது. உங்கள முழிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மொபைல் ஃபோன பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க, அவ்வளோதான் உங்களுக்கு மன ஒருமைப்பாடே போயிடும். மொபைல் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா, காலங்காத்தால டிவி பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்க, காலையில எந்திரிச்சிட்டோம் டிவி ஆன் பண்ணி விடுறது, பாட்ட ஆன் பண்ணி விடுறது, ரேடியோ ஆன் பண்ணி விடுறது, ரேடியோ கேட்கறது, பாட்டு கேட்கறது, அப்படியே உட்காந்துரு அப்படிலாம் பண்ணீங்கன்னு வச்சுன்னா, உங்களுக்கு வந்து மன ஒருமைப்பாடுங்கிறது சுத்தமா இல்லாம போயிரும். அதன் பிறகு காலையில எந்திரிச்சு பிரயோஜனம் கிடையாது. அதன் பிறகு அந்த மன ஒருமைப்பாட திரும்ப பெறவே முடியாது. பிறகு பேசாம நீங்க படுத்து தூங்கிரலாம். அந்த மாரி தப்பு பண்ணீங்கன்னா. அதனால காலையில எந்திரிச்சு அந்த மாரி போய் மொட்டை மாடியில போய் அல்லது முன்னாடி வீட்டு முன்னாடி போய் காலையில 2 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சு, போய் முன்னாடி போய் உட்காந்துரணும். சேர போட்டு உட்காந்துட்டு, அப்படியே முழிச்சுட்டே இருக்கணும். முழிச்சு பார்த்துட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாவது 2 மணிக்கு எந்திரிச்சிங்கன்னா, ஒரு 20 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷமாவது உங்க தூக்கம் உங்கள விட்டு போகும். அதுவரைக்கும் தூங்கணும், தூங்கணும், போய் தூங்கிரலாமா, தூங்கிரலாமான்னு தான் அந்த மனசு சொல்லும். உடம்பு சொல்லும். ஏன்னா அவ்வளோ நேரம் நீங்க தூங்கிட்டு தானே இருந்தீங்க. ஒரு 6, 7 மணி நேரமா நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க. 6 மணி நேரமா. அப்ப அந்த வேலையில தான் அந்த உடம்பு பிடிவாதமா இருக்கும். நான் எப்படியாவது தூங்கியே ஆகணும் அப்படிங்கிறத சாதிக்கிறதுக்காக தான் அது பிடிவாதமா இருக்கும்.
ஆனால் நம்ம அந்த அதிகாலை நேரத்தில் முழிச்சு நம்ம வேலைகளை செஞ்சால், படித்தாக்கா நல்லா புரியும், மனசில் பதியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அதிகாலையில் எழுந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நல்லா தூங்கிட்டு இருக்கிற உடம்பை போய் திடீர்னால எழும்புன்னா அது எழும்பாது. அதை இயல்பாகவே எழுப்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி திறந்த வெளியில் படுக்கை சூழ்நிலை, நீங்கள் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்களா, அந்த சூழலேருந்து விடுபட்டு போய் மொட்டை மாடிலையோ அல்லது வீட்டுக்கு வெளியிலையோ ஒரு சேரை போட்டு உட்காந்து அப்படியே முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துட்டு எதையாவது ரொம்ப ரிலேட்டடாக சிந்திச்சுக்கிட்டே இருங்க. சம்மந்தம் இல்லாத சினிமா பற்றிலாம் சிந்திக்காதீங்க. சரி, உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத கிரிக்கெட்டை பற்றியோ அரசியலை பற்றியோ சிந்திக்காமல் அப்படியே அமைதியாக உட்காருங்க. பெருசாக எதையும் சிந்திக்கணுங்கிற அவசியம் இல்லை. அமைதியாக உட்காருங்க. படிப்படியாக அந்த தூக்கம் உங்களை விட்டு விடுபடும், வெளியே போகும். முகத்தை கழுவணுங்கிற கூட அவசியம் கிடையாது. முகத்தை கழுவுனா தூக்கம் போயிடும் அப்படின்லாம் இல்லாமல், முகத்தை கழுவுனாலும் அந்த தூக்கம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். உடனே 2 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து உடனே முகத்தை கழுவுனீங்கனாலும் சரி, அவங்க தூக்கம் உங்கள்கிட்ட தான் இருக்கும், உங்களுக்குள்ளே தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் ஒரு வழிமுறை கிடையாது. ஃபஸ்ட்டு உங்கள் தூக்கத்தை இயல்பாகவே வெளியேற்றணும். போய் அப்படியே அமைதியாக உட்காந்திங்கன்னா 10-15 நிமிஷத்தில் முழிச்சு பார்த்துக்கிட்டே இருங்க, உங்கள் தூக்கம் உங்களை விட்டு போகும். அது வரைக்கும் போகிற வரைக்கும் உங்க போய் தூங்கிடலாமான்னு தான் உடம்பு சொல்லும். தூக்கம் வெளியே போன உடனே ஒரு 15 நிமிஷம் கழித்து உங்களுக்கு வேறு மனநிலை வந்துடும். இந்த உழைப்பதற்கான மனநிலை வந்துவிடும். அது வரைக்கும் தூங்குகிற வேலையில் ஈடுபட்டு இருந்தீங்க, திடீர்னால 2 மணிக்கு அலாரம் வச்சு முழிச்சிங்க. அப்போ அந்த தூங்குகிற அந்த பிடிவாதம் இருக்குல்ல, தூங்கி ஆகணுங்கிற அந்த மனநிலை, அந்த மனநிலை உங்களை விட்டு போகிறதுக்கு 10-15 நிமிஷம் ஆகும். அப்படி அப்புறம் புது மனநிலை வந்துவிடும். அது வரைக்கும் நீங்கள் முழிச்சிருக்கணும், அவ்வளோதான். புது மனநிலை, உழைப்பதற்கான மனநிலை, உழைப்பதற்கான தயார் நிலை வந்துவிடும். அதன் பிறகு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், முகத்தை அதுக்கப்புறம் தான் நீங்கள் முகத்தை கழுவுங்க, பல்லு விளக்குங்க, குளிங்க. குளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக அந்த தூங்குகிற மனநிலை, அந்த தூங்குகிற எண்ணத்திலிருந்து விடுபட்டு புத்தம் புதியவராக மாறிவிடுவீர்கள். அதன் பிறகு தான் நீங்கள் வந்து படிக்கிறதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் செய்யணும். குளிக்கணும், முதல்ல பல் விளக்கணும், குளிக்கணும், இப்படி எல்லாத்தையும் பண்ணணும். உடம்பை ஒரு குளிர்ச்சியான நிலைமைக்கு கொண்டு போகணும். ஏன்னா தூங்கி முழிச்ச உடனே உடம்பெல்லாம் உஷ்ணமாக இருக்கும். அப்போ அந்த உஷ்ணத்தை வெளியேற்றணும், அதுக்கு குளிக்கணும். வெந்நீரில் குளிக்காமல் பச்சை தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ புதிய மனநிலை வந்துவிடும். தூக்கங்கிறது அது வரைக்கும் நம்ம தூங்கியே ஆகணும்னு பிடிவாதமாக இருந்தோம். 2 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்தாலும் நம்ம தூங்கியே ஆகணுங்கிற அந்த பிடிவாதம் நம்மக்கிட்ட இருந்தது. இப்போ அது நம்மக்கிட்ட இருந்து சுத்தமாக விடுபட்டுருச்சு. அப்படி ஒரு ஆளே நம்ம இப்போ யார் அப்படி ஒரு சிந்தனை நம்மக்கிட்ட இருந்தது இல்லை. ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இப்போ இல்லை. அது வேற யார் மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்து முறையாக தூக்கத்துலேருந்து எப்படி எழும்புவது அப்படிங்கிறது. இன்னும் பண்ணீங்கன்னா 2 மணிக்கு அலாரம் வச்சோடனே டக்குன்னு கண்ணை முழிக்காமல் உள்ளுக்குள்ளே முழிச்சிருங்க. ஒரு 2-3 நிமிஷம் உள்ளுக்குள்ளே.
ஒரு அப்படியே முழிச்சிருங்க. உள்ளுக்குள்ளே கண்ணை முழிச்சிருங்க. ஆனால் நீங்கள் கண்ணை மட்டும் சும்மா மூடி இருக்கீங்க ஒரு 5 நிமிஷம். அதன் பிறகு கண்ணை திறந்துருங்க. ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே முழிச்சிருங்க. டக்குன்னு கண்ணை திறக்காமல் உள்ளுக்குள்ளே முழிச்சிக்கோங்க. ஆனால் கண்ணை மட்டும் மூடிக்கோங்க அப்படி படுத்துக்கிட்டே. அதன் பிறகு ஒரு 2 நிமிஷம் கண்ணை திறந்துருங்க. படுத்துக்கிட்டே கண்ணை திறந்துருங்க. அதன் பிறகு அது இதுக்கிடையில் உங்களுக்கு மனசில் போராட்டம் இருக்கும். தூங்கிடலாமா, தொடர்ந்து தூங்கிடலாமா அப்படிங்கிற போராட்டம் இருக்கும். தூங்குனா என்ன ஆகும், நம்ம வேலையை செய்ய முடியாது, படிக்க முடியாது, அப்படி இப்படின்னு அதற்கான விளைவுகளை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி தூங்குனாக்கா நம்ம எதுக்காக கண்ணு முழிக்கிறோம், ஏதாவது படிக்க வேண்டியிருக்கும், ஏதாவது வேலை செய்ய வேண்டியிருக்கும், அந்த வேலையெல்லாம் நின்று போயிடும், இதுவே பழக்கமாயிடும். அப்போ நம்மளை பற்றி சோம்பேறித்தனம் வரும், தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், நம்ம முன்னேற முடியாது, எதுவும் பண்ண முடியாது, சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லி அப்புறம் எழுந்து போய் ஒரு மொட்டை மாடிலையோ திறந்த வெளியிலையோ உங்கள் வீட்டுக்கு வெளியிலையோ போய் உட்காருங்க. அப்படியே உட்காந்துட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காருங்க. அந்த தூக்கம் உங்களை விட்டு சுத்தமாக விடுபட்ட பிறகு போய் பல் விளக்கிட்டு குளிச்சுட்டு வந்துட்டுன்னு வச்சுக்கிங்க. அப்புறம் புத்தகம். இப்படி தான் காலையில் எழுந்திருக்கணும். இது ஒரு நுட்பம். சும்மா எழுந்தோமா, அலாரம் வச்சோமா, டக்குன்னு மூஞ்ச கழுவுறது, குளிக்கிறது, அந்த மாதிரி அதிர்ச்சி வைத்தியம்லாம் கொடுக்கக்கூடாது. அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த அதோட இயல்பு நமக்கு தெரியாமல் போயிடும். ஒரு இயல்பாக அங்கே நடக்கக்கூடிய விஷயம். அப்போ அதன் மேலே நமக்கு சந்தேகம். அதற்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்தாக்கா அதை எப்படி கையாளணும், ஒரு உடலையும் மனதையும் எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து சிலர் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, அம்மாவோ அப்பாவோ பிள்ளைகளை வந்து இரவு 3 மணிக்கோ 2 மணிக்கோ படிக்கிறதுக்காக எழுப்புவாங்க. 4 மணிக்கு கூட எழுப்புவாங்க. டப்பு டப்புன்னு அடிப்பாங்க. அடித்து எழுந்துரு அப்படிம்பாங்க. அது வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒருத்தரை எப்படி அணுகணும், மரியாதையோடு அணுகணும். தூங்கிட்டு இருக்கிறவங்களும் அந்த மாதிரி அவமானப்படுத்துறது இதெல்லாம். டக்குன்னு தண்ணியை கோரி ஊற்றுவாங்க, ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒருத்தரை எப்படி தூக்கத்துலேருந்து எழுப்பணும் அப்படிங்கிறத முதல்ல நம்மக்கிட்டேருந்து கற்றுக்கணும். நம்மளும் நம்ம உடம்பும் வந்து இன்னொரு ஆள் தான். நம்ம உடம்பையே நாம் அவமானப்படுத்தக்கூடாது. அப்படி அவமானப்படுத்தும் போது நீங்கள் உங்கள் பிள்ளையாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம். உங்கள் கணவரை கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டக்கு டக்குன்னு எழுப்புவீங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவீங்க. அவரை எழுப்புறதுக்காக அவர் மேலே அடிப்பீங்க, அல்லது ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவீங்க, தண்ணியை கோரி ஊற்றினாலும் ஊற்றுவீங்க. அப்போ சண்டைகள் வரும். அப்போ அவர் உங்கள் மனசில் திட்டுவார். வெளியே சண்டை போடலனா கூட உங்கள் மனசில் உங்களை திட்டுவார். உங்கள் மரியாதையை குறைஞ்சி போயிடுவாங்க. அது மாதிரி முதல்ல நம்ம உடம்பை எப்படி மரியாதையாக கையாளணுங்கிற முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மற்றவங்களை எப்படி கையாளணுங்கிறது நமக்கு தெரியும். நம்ம உடம்பே நம்ம அவ்வளோ கவனமாக கையாளும்போது நம்ம உடம்பே நம்ம அதிர்ச்சி உள்ளாக்குறது, அவமானப்படுத்துறது அப்படிலாம் இல்லாமல் மரியாதையாக கையாளும்போது பிறரையே நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் இப்படித்தான் நமக்கு அதிகாலையில் எழுந்திருக்கணும். இந்த வழிமுறை மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நம்ம 2 மணிக்கும் இதே தான். 5 மணிக்கு எழுந்தாலும் அதே பிரச்சனை தான். 5 மணிக்கு எழுந்தால் ஈஸியாக எழுந்திருக்குமா உடம்பு? எழுந்திருக்காது. எப்போ தெரியுமா எழுந்திருக்கும்? விடிஞ்ச பிறகு 7 மணிக்கு தான் அந்த உடம்பு இயல்பாக எழுந்திருக்கும். அதுக்கு நம்ம அலாரமே தேவையில்லை. அலாரங்கிறது வந்து இந்த மாதிரி கஷ்டமான விஷயத்துக்கு தான். கஷ்டமான ஒரு துயில் எழுதல், தூக்கத்திலிருந்து எழுந்திருக்கிறது எந்த நேரம் கஷ்டம்? அதிகாலை 2 மணிலேருந்து அல்லது 1 மணிலேருந்து, 1 மணிக்கு கூட நம்ம எழுந்து படிக்கலாம். படுத்துட்டு அப்புறமா ஒரு 5 மணிக்கு நீங்கள் படுத்து தூங்குங்க. ஒரு 6 மணிக்கு படுத்து தூங்குங்க. இந்த 1 மணிலேருந்து ஒரு 6 மணி வரைக்கும், அது இரவு நேரம் இருக்குல்ல, இரவு நேரம் இருட்டாக இருக்கிற நேரம் நம்ம கண்ணு முழிக்கிறது ரொம்ப கஷ்டம். இருட்டாக இருக்கிற நேரம். விடிஞ்ச பிறகு வெளிச்சமான பிறகு எழுந்திருக்கிறது ஈஸி. ஆனால் அவமானமாக இருக்கும். விடிஞ்ச பிறகு வெளிச்சமாக இருக்கும் பாருங்கள், அப்போ எழுந்திருக்கிறது ரொம்ப ஈஸி. அசிங்கமாக இருக்கும், நமக்கு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும், தன்னம்பிக்கையே இருக்காது. ஆனால் அதே இரவு 1 மணிக்கு 2 மணிக்கு எழுந்திருந்துன்னு வச்சுக்கோங்க, எந்த அளவுக்கு நீங்கள் நேரம் 1 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, 2 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, 12 மணிக்கு எழுந்திருக்கலாம், 12 மணிக்கு எழுந்திருக்கலாம். எழுந்துட்டு அதுக்கப்புறம் 5 மணிக்கு நீங்கள் படுத்து தூங்குங்க. அந்த இரவு நேரத்தை பயன்படுத்தணும். எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க, நாம் மட்டும் முழிச்சிருக்கிறோம் இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி. எல்லாம் நாம் மட்டும் கிடையாது, நிறைய பேர் முழிச்சிருப்பாங்க, வாகனம்லாம் ஓட்டிகிட்டு தான் போகிறாங்க. ஆனாலும் நம்ம பல பேரோட வித்தியாசமாக இருக்கிறோம். அதுவே நமக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை. எல்லாரையும் போல் இல்லை நாம் அப்படிங்கிற அது வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அதனால வந்து இரவு நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திருக்கிறீங்க, 2 மணிக்கு எழுந்துச்சுன்னா ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். 3 மணிக்கு எழுந்துச்சுன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கும். 4 மணிக்கு அதை விட குறைவான தன்னம்பிக்கை. அதாவது நீங்கள் 5 மணிக்கு எழுந்துச்சிங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும். அதுவே 4 மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா அதை விட அதிகமான தன்னம்பிக்கை இருக்கும். அதுவே 3 மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா, அதிகாலை 3 மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா ரொம்ப தன்னம்பிக்கை கிடைக்கும். அதுவே அதிகாலை 2 மணிக்கு எழுந்திச்சிங்கன்னா ரொம்ப அதிகமான தன்னம்பிக்கை கிடைக்கும். 1 மணிக்குன்னா இன்னும் அதிகமான தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கை கிடச்சிட்டு ஒரு 3 மணி நேரம், 1 மணிலேருந்து இரவு 1 மணிலேருந்து ஒரு அதிகாலை ஒரு 3-4 மணி வரைக்கும் நீங்கள் படிக்கிறது எதாவது பண்ணிவிட்டு, அல்லது 5 மணி வரைக்கும் படிக்கிறது எதாவது பண்ணிவிட்டு, 5 மணிலேருந்து ஒரு 7 மணி வரைக்கும் தூங்குங்க. இந்த மாதிரி தான் நம்ம தூங்கணுமே. ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டு 4 மணி நேரம் நம்ம வந்து நம்ம வேலையை செய்யணும், திரும்ப தூங்கணும். இப்படி 4 மணி நேரம் உழைப்பு, 4 மணி ஒரு 2 மணி நேரம் தூக்கம், அது திரும்ப ஒரு 4 மணி நேரம் உழைப்பு, 2 மணி நேரம் தூக்கம். இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமான உழைப்பு முறை. இதெல்லாம் நம்ம உடம்புக்கும் தேவையான தூக்கத்தை கொடுத்துக்கிட்டு எப்படி நாம் உழைக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முற்போக்கான ஒரு விஷயம். இரவுனாலே தூங்கிடணும், இரவு முழுதும் தூங்கியே கடந்துடணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பிற்போக்கான அணுகுமுறை, ஒரு பிற்போக்கான மூட நம்பிக்கை. பெரும்பாலான மக்கள் எப்படி வந்து கோயிலுக்கு போகிறது அல்லது மசூதிக்கு போகிறது மத நம்பிக்கை, மத சாதி மூட நம்பிக்கையில் இருக்காங்க. அதுபோல் பெரும்பாலும் நைட்டு ஃபுல்லாக தூங்கியே கழிச்சிடணுங்கிறது வந்து ஒரு மூட நம்பிக்கை.
முற்போக்கான விஷயம் கிடையாது. பிற்போக்கான ஒரு விஷயம். இரவு நேரம் இருக்குல்ல, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கிற அந்த நேரத்த நம்ம பயன்படுத்துறதுங்கிறது வந்து ரொம்ப அறிவுபூர்வமான, அறிவார்ந்த ஒரு செயல். அறிவாளிகளால மட்டும்தான், புத்திசாலிகளால மட்டும்தான். அதுக்காக தான் பல்பு, டியூப் லைட்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவே வந்து இந்த மின்சாரம்லாம் கண்டுபிடிக்காத படாத காலத்தில் நம்ம தூங்கி தான் ஆகணும். வேறு வழியே இல்லை. எல்லாரும் போல இருந்து தான் ஆகணும். ஆனால் இப்போல்லாம் நமக்கு இப்போ வந்து உனக்கு மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, மின் விளக்குகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்போ நீ வந்து எல்லாரையும் விட புத்திசாலியாக வாழ முடியும். எல்லாரும் ஏன் சாதிக்க முடியல? ஏன் கொஞ்சம் பேர் சாதிக்கிறாங்க? இந்த மாதிரி புத்திசாலியான வழிமுறைகளை கண்டுபிடிப்பதனால தான். ஒரு புத்திசாலித்தனமான ஒரு வாழ்க்கை முறை இங்கே இருக்குது. அது நம்ம முயற்சி பண்ணால் தான் கிடைக்கும், கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிகாலையில் இந்த மாதிரி எழுந்திருக்கிறது இருக்குல்ல, 2 மணிக்கு எழுந்திருக்கிறது. இதற்கு இன்னொன்று அடிப்படையாக தேவை என்னென்னா, உடற்பயிற்சி தேவை, உடல் உழைப்பு தேவை. உடம்புல ஒரு லைட்டாக ஒரு வலி இருக்கணும். உடற்பயிற்சினாலையும் உடல் உழைப்பினாலையும் உங்கள் உடம்புல ஒரு வலி இருக்கணும். வலி இருந்தால் தான் இந்த மாதிரி 2 மணிக்கு எழுந்திருக்கிறது, 1 மணிக்கு எழுந்திருக்கிறதுலாம் நீங்கள் சொன்னால் உங்கள் உடம்பு கேட்கும். உடற்பயிற்சி பண்ணால் உடல் உழைப்பு ஈடுபட்டு உங்கள் உடம்புல ஒரு சின்னதாக ஒரு வலி இருக்குல்ல, இந்த வலி இருந்தால் தான் உங்கள் உடம்பு நீங்கள் சொன்னால் கேட்கும். உங்கள் உடம்புல வலியே இல்லை, நீங்கள் உடற்பயிற்சி பண்ணுறதில்ல, நடைப்பயிற்சி பண்ணுறதில்ல, உடல் உழைக்கிறதும் கிடையாது, உங்கள் உடம்புல வலியே இல்லை அப்படின்னா நீங்கள் சொன்னால் உங்கள் உடம்பு கேட்காது. அப்போ அவங்களால இந்த மாதிரி அதிகாலையில் எழுந்திருக்க முடியாது. அதனால் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு உடற்பயிற்சி தேவை. தினசரி காலை மாலை பல் விளக்குற மாதிரி தான், குளிக்கிற மாதிரி உடற்பயிற்சியும் ஒரு அத்தியாவசிய தேவை. உடற்பயிற்சி அது யோகாசனம் பண்ணால் உடம்புல வலி இருக்காது. யோகாசனத்தை விட இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து யோகாசனத்தோடு சேர்த்து ஒர்க் அவுட் பண்ணணும். அதுதான் உடம்புல வலியை கொடுக்கும். நடைப்பயிற்சி பண்ணணும். உடம்புல வலிங்கிறது யோகாசனத்தால் வராது. அதனால் அந்த வலியை இப்போ அந்த காலத்தில் யோகாசனம் பண்ணாங்க. அந்த யோகாசனம் பண்ணிவிட்டு அவங்க உடல் உழைச்சாங்க. எங்கே போனாலும் நடந்தால் போவாங்க. அன்றைக்கெல்லாம் சைக்கிள் கிடையாது. ஓடுவாங்க, உடல் உழைப்பாங்க. இன்றைக்கி இயந்திரங்கள் கிடையாது. மசாலா அரைச்சாங்க. அப்போ அதில் அவங்களுக்கு உடல் வலி கிடச்சிரும். உடற்பயிற்சினா அன்னைக்கு யோகாசனம். கடந்த காலங்களில் உடற்பயிற்சி என்பது யோகாசனம். அவங்களுக்கு உடல் உழைப்பு இருந்தது. இன்றைக்கி நமக்கு அதனால் உடல் வலி அவங்களுக்கு கிடச்சிரும். அவங்க சொன்னால் உடம்பு கேட்கும். உடல் வலி என்பது அவர்களுக்கு உடல் உழைப்பு மூலமாக கிடச்சிது. இன்றைக்கி நமக்கு உடல் உழைப்புக்கே வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது நமக்கு உடல் வலி எங்கேருந்து பெறுவது? அது உடற்பயிற்சியின் மூலமாக தான் பெறுவது. நடைப்பயிற்சி பண்ணணும், உடற்பயிற்சி பண்ணணும். அந்த வலி இருந்தால் தான் இந்த மாதிரி 2 மணிக்கு எழுந்திருக்கிறது, 1 மணிக்கு எழுந்திருக்கிறது எல்லாம் அந்த உடம்பு கேட்கும். அதனால் நம்ம உடம்பை நீங்கள் தப்பாக நினச்சிக்க, என்னால் முடியாதுன்னு சொல்லாதீங்க. உங்கள் உடம்பால் முடியாதுன்னு சொல்லாதீங்க. அதுதான் உங்கள் உடம்பே நீங்கள் தாழ்த்துறீங்கன்னு அர்த்தம். என்னால் 2 மணிக்கு எழுந்திருக்க முடியும், 3 மணிக்கு எழுந்திருக்க முடியும், 1 மணிக்கு எழுந்திருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் உடம்பை பற்றி ஒரு நல்ல ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். உங்கள் உடம்பு மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். உங்கள் உடம்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். என்னால் 2 மணிக்கு எழுந்திருக்க முடியும்னா என்ன அர்த்தம்? உங்கள் உடம்பால் 2 மணிக்கு எழுந்திருக்க முடியும். உங்கள் உடம்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க.
இல்ல என்னால முடியாது. என் உடம்பால முடியாது. என்னாலலாம் 2 மணிக்கு எழுந்திருக்க முடியாது. அதிகாலையில 3 மணிக்கெல்லாம் என்னால எழுந்திருக்க முடியாது அப்படின்னா, உங்க உடம்பு புரிஞ்சிக்கல. உங்க உடம்ப தாழ்வா நினைக்கிறீங்க. உங்க உடம்ப பத்தி தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அவ்வளவுதான். அதுகிட்டேருந்து என்னெல்லாம் பண்ணா அந்த வேலைய வாங்க முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஏதாவது ஊருக்கு போறோம் அப்படின்னா நைட்டு 2 மணிக்கு தான் ட்ரெயின் அப்படின்னா நம்ம எழுந்திருக்கிறோம்ல. எழுந்து தானே ஆவோம். அதுபோல தான். அப்ப மட்டும் முடியுது. அப்ப மட்டும் எழுந்து படபடன்னு ஓடுறோம்ல. அப்ப அதுபோல தான் நம்ம வேலையும் அப்படிப்பட்ட விஷயம் தான். 2 மணிக்கு எழுந்தா நம்ம வேலைகள நம்ம ஒழுங்கா செய்யலாம். அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த அதிகாலை நேரத்த பயன்படுத்தணும். ரொம்ப பொன்னான நேரம். நல்ல நேரம் எது தெரியுமா? அதிகாலை நேரம் தான். நல்ல நேரம், ரொம்ப நல்ல நேரம் அதிகாலை நேரம் தான். மன ஒருமைப்பாடு அற்புதமா இருக்கும். தெளிவா இருக்கும். குழப்பங்கள் இல்லாம இருக்கும். எல்லாமே மனசுல பதியும். நம்ம வேலைகள் சிறப்பா இருக்கும். அது மாரி வந்து அதிகாலையில எழுதுவதற்கான அறிவுபூர்வமான ஒரு இயற்கையான, இயல்பான எல்லாராலயும் இந்த வழிமுறையை பின்பற்றுவதன் மூலம் எல்லாராலயும் எழுந்திருக்க முடியும். எழுந்தா அவங்களுக்கு தன்னம்பிக்கை கிடைக்கும். சாதிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும் என்பதைத்தான் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.